வணக்கம், ஜிவி ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வருமானம் பத்தல, வயசும் நாற்பதுக்கு மேலே ஆயிருச்சு. வெளியூரில் தங்குற இடத்தோட பேக் பண்ணுறது, செக் பண்ணுறது, பீஸ்லாம் எண்ணி அடுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைக்கு சாப்பாடு தங்குற இடமெல்லாம் கொடுத்து கையில் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வர்ற மாதிரி வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக ஈஸியான வேலை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆனந்த் ஹொசேரிஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பனியன் பீஸ் எல்லாம் பே பேக் பண்ணி வர்ற பீஸை வந்து நீங்கள் பாக்ஸ்குள்ளே போட்டு அந்த பாக்ஸை பேக் பண்ணுறது, அதில் வந்து ஸ்டிக்கர் அடிக்கிற மாதிரி ஈஸியான வேலை தான் இருக்குங்க. இங்கே வந்து இந்த மாதிரி வேலை எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி நிட் ஃபினிஷர்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காம்பேக்டிங்ல ஹெல்ப்பர் வேலை தான் இருக்குங்க. மிஷின்லாம் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் வேலை இருக்கும். இந்த வேலை எல்லாமே அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சோலா டயர்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார் வாட்டர் வாஷ் பண்ணுறதா வேலை இருக்குங்க. இந்த மாதிரி வாட்டர் வாஷ்லாம் பண்ணிட்டு அந்த கார்லாம் தொடச்சி வைக்கிறது, அந்த மாதிரி கிளீனிங் பண்ணுற மாதிரி தான் வேலை இருக்குங்க. இங்கேயும் ரூம் கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈசன் அப்பரல்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்ல பனியன் தைச்சு வர பீஸ் எல்லாத்தையும் அதை பேக் பண்ணி அதை ஃபைனலுக்கு கொடுக்குற மாதிரி தான் வேலை இருக்குங்க. இங்கே வந்து லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. இது எந்த ஏரியால இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு குமார் நகர் ஏரியால தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் லைன்ல ஹெல்ப்பர் வேலை தான் இருக்குங்க. அதாவது கார்மெண்ட்ஸ்ல வந்து தைச்சு வர பீஸ் எல்லாம் செக் பண்ணி பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் வேலை இருக்குங்க. இங்கே மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே ஓகே தான் சொல்லியிருக்காங்க. மேல் பார்த்தீங்கன்னா ரூம் கொடுத்துருவாங்க, ஃபீமேல்லாம் வந்துட்டு போய்க்கிற மாதிரி தான் இருக்குங்க. இது அங்கேரி பழைய ஏரியால இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திரிஷ்ணு டிஜிட்டல். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டிங் யூனிட்ல வந்துட்டு மிஷின் ஆப்ரேட் பண்ற மாதிரி தான் வேலை இருக்குங்க. இந்த மிஷின் ஆப்ரேட் எல்லா வேலையுமே அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே கேட்டிருக்காங்க, போய் தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எவர் பிரஸ் கார்மெண்ட்ஸ். இங்கேயும் ஹெல்ப்பர் தான் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கட்டிங் செக்ஷன்ல ஹெல்ப்பர் வேலை தான் இருக்குங்க. கட்டிங் மாஸ்டருக்கு ஹெல்ப்பர் வேலை, அந்த அவங்களுக்கு ஹெல்பிங் பண்ற மாதிரி தான் இருக்கும். இங்கே ரூம் கொடுத்துருவாங்க, தங்கி இருந்து செஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க நீங்க ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நன்றி.